வாவ்.
சூடா இருக்குல்ல?
தேங்காய், முந்திரி, பாதாம்.
ஓகே, மூணு மிக்ஸு.
ஆமாம்.
மட்டன் குழம்பு.
எங்க பேக்கரியில் கிடைக்குமா?
ஊத்தங்கரை தான் போகணும்.
ஊத்தங்கரை தான் போகணுமா?
ஆமாம். சிங்காரப்பேட்டில் டவுட்டு. சிங்காரப்பேட்டில்.
வைக்கிது வா, கொடுவா. இதான் கெடா வெட்டுற கொடுவாவா? யாருக்குதா?
சூப்பர். ஸோ தக்காளி பக்காவாக அரிஞ்சாச்சு.
ஆனால் தக்காளி அரிய இது எப்போ கற்றுக்கினீங்க இந்த மாரி? இப்போலாம் கையில் அரிஞ்சுன்னு இருப்பாங்க.
ஒரு 10 வருஷம் ஆச்சு.
ஆ, நீங்கள் யார்கிட்ட இருந்து கற்றுக்கினீங்க?
பெங்களூரில்.
ஆ.
பெங்களூரில் எங்கள் முதலாளி கிட்ட பழகினேன்.
ஆ.
அவர் வந்து இருக்க பெங்களூர்லேயே இருக்கிற அவர் தான் பெரிய மாஸ்டர்.
ஆ.
பேர் ஷபீர் பாய்.
ஓகே, உங்கள் நேம் சொல்லுங்கள் அப்படியே.
என் பேர் சானலி.
நீங்கள் எத்தனை வருஷமாக குக் பண்ணிட்டு இருக்கீங்க?
இதில் ஒரு 12 வருஷமாக இருக்கேன்.
12 வருஷமாக. ஓகே. சாதத்துக்கு வந்து உலைக்கு உப்பு போடுறாரு. நல்லா உலக்கு வச்சிடுச்சு. அரிசி போட வேண்டியதுதான். எத்தனை கிலோ அரிசி பாய்?
13 கிலோ.
13 கிலோ அரிசி பக்காவா.
சிக்கன் எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இது மட்டன்.
சாதம் ரெடியாகி பர்ஃபெக்டாக வச்சுருக்காப்புல பாய். வாவ், கலர்ஃபுல்லாக செம்ம. ஸோ நெக்ஸ்ட்டு மட்டன் குழம்பு.
தனித்தனியாக தவானும்.
பாய், நெக்ஸ்ட்டு.
மட்டன் தானா குழம்பா?
ஆமாம்.
ஆ.
மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு விறகடுப்பில் வெறித்தனமான மட்டன் குழம்பு.
எண்ணெய்.
என்ன?
எத்தனை லிட்டர் பாய்?
முக்கால் லிட்டர்.
முக்கால் லிட்டரு. எத்தனை கிலோ கறி? ஆ, okay, mutton.
Mutton 11 kilo வருமா?
ஓகே.
12 kilo mutton.
Okay.
ஏலக்காய்.
ஏலக்காய்.
பட்டை.
பட்டை எத்தனை கிராம் பாய்? ஏலக்காய் எவ்வளோ, பட்டை எவ்வளோ?
15 15 கிராம்.
ஓகே.
கருவேப்பிலை.
ஓகே.
வெங்காயம்.
வெங்காயம்.
வெங்காயம் ஒரு 2.5 கிலோ.
2.5 கிலோ வெங்காயம். உங்கள் புகை பயங்கரமாக இருக்குது, நிற்க முடியல.
சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ.
ஓகே.
பச்சை மிளகா கொடுங்க. ஒரு ஆள் சலிச்சு எடுத்துருவான்.
வா, இதோ ஒரே
பச்சை மிளகா 50 கிராம்.
ஓகே. ரெண்டு கலரில் போடுறீங்க, பச்சை கலர், சிவப்பு கலர்,
காஞ்ச மிளகா யாருண்ணா?
கலர்ஃபுல்லாக போடுறாங்க.
காஞ்ச மிளகா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும்.
ஓகே, டேஸ்ட்டுக்கு காஞ்ச மிளகாய்.
மனம் டேஸ்ட்டு ரெண்டுமே.
நல்லா மணத்துக்கு கிடக்கும்.
திருப்பண்ணா, இந்த கூட அரிசிக்கோ ஃபஸ்ட்டு. அரிசி அப்படியே நின்றுது.
ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ கறி சேர்த்த போகிறோம். மட்டன் 11 கிலோ. பக்காவாக தூக்கின்னு வர்றாரு.
எண்ணெயிலே கறி வணக்கணும்னா வேகாத கறி கூட வெந்துடும் சீக்கிரமாக.
ஓகே. ஸோ அதுக்கு தான் முன்னாடியே போடுறீங்க.
ஆமாம்.
எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா கறி நல்லா வேகணுமா, அதுக்கு தான் முன்னாடியே சேர்த்துறாங்க. பாருங்க அப்படியே. வாவ்.
ஒரு 10 நிமிஷம் விட்டு மசாலா போடணும்.
ஓகே, 10 நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மசாலா சேர்த்த போகிறோம். பாய் சொல்லிட்டாரு.
மஞ்சள் தூள் ஃபஸ்ட்டு மசாலா 20 கிராம்.
20 கிராம் மஞ்சள் தூள்.
மல்லித்தூள்.
மல்லித்தூள் அதுவும் 20 கிராமுங்களா?
சொல்கிறேன்.
75 கிராம் மல்லித்தூள். புகை அடிக்குது, என்னால் வந்து நிற்கவே முடியல. ஆனால் மாஸ்டருங்களாம் வேறு லெவலுங்க.
கரம் மசாலா 100.
கரம் மசாலா 100 கிராம். அங்கே போடு, இங்கே கிண்ட, வேறு மாதிரி பார்க்கறதுக்கு.
கிராம்.
மிளகாத்தூள் 50 கிராம்.
மட்டன் மசாலா 200 கிராம்.
மட்டன் மசாலா 200 கிராம். அப்படியே சும்மா மலைச்சாரல் மாரி தூவி விட்றாரு பாய்.
எல்லா தூளுக்கும் கலந்து.
கல்லுப்பு தேவையான அளவு.
ஓகே. பாய், பூண்டா?
பூண்டு பேஸ்ட்.
அரைச்சி வச்ச பூண்டு.
அரை கிலோ.
அரை கிலோ. தலைவன் சுற்றி சுற்றி கிண்டுறாப்புல. ஏன்னா புகை அடிக்குது, எந்த சைடு வந்தாலும்.
போனாலும் புகை வளைச்சு வளைச்சு அடிக்குது.
இஞ்சி.
இஞ்சி எவ்வளோ பாய்?
இஞ்சி 400 கிராம்.
400 கிராம் இஞ்சி. ஆவி பறக்க மட்டன் குழம்பு. போடு பாய்.
தயிர்.
அரை லிட்டரா பாய்?
முக்கால் லிட்டரு.
முக்கால் லிட்டரு தயிர்.
ஓடுது. ஆனால் அது இன்னொரு ஜாரு, அது சரியில்லை, அது அடி இது போயிடுது.
சர்க்கரை கொஞ்சம்.
சர்க்கரை.
டேஸ்ட் இனிப்பு.
டேஸ்ட்டுக்கு சர்க்கரை ஐயா சொல்கிறாப்புல.
கறி சீக்கிரம் வேகும்.
மாதம்பட்டி ரங்கராஜ்.
பாய், அவ்வளோதானா மசாலாலாம்?
அவ்வளோதான்.
ஓகே.
தக்காளி போடணும் இன்னும்.
தக்காளி மட்டும்.
லேட் ஆகும்.
ஓகே.
சும்மா தக தக தகன்னு அடுப்பு எரிய விட மட்டன் குழம்பு எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே ஒண்டர்ஃபுல். கிட்ட போய் பார்க்கலாம். தக்காளி எத்தனை கிலோ?
4 கிலோ.
4 கிலோ தக்காளி. அவ்வளோதான். தண்ணி சேர்த்தணுமா?
தேங்காய் பால் சேர்க்கணும்.
தேங்காய் பால். ஓகே. இப்போ எங்கள் அம்மா அரைச்சிருக்காங்க தேங்காய்.
தேங்காய், முந்திரி, பாதாம்.
ஓகே, 3 மிக்ஸு.
ஆமாம்.
ஆட்டாங்கல்ல ஆட்டி போட்டது.
7 கிராம். கசகசா 100 கிராம்.
ஓகே.
அது போட்டால் தான்
மட்டன் குழம்பு.
தேங்காய் பால்.
கடைசியாக தேங்காய் பால்.
அரைச்சி ஊற்றணும்.
தேங்காய் பால் ஊற்றினோடனே அந்த புகைலாம் போயிடுச்சு.
அது சூடு இல்லைல்ல.
ஓ,
இன்னும் ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் ஊற்றினா
ஓகேவா?
ரொம்ப திக்காக இருக்குன்னா அதுதான் பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் ரொம்ப தான்
போதுமா?
போதுமா சார்?
ஒரு நிமிஷம் போதும். இந்த கொத்தமல்லி புதினா போடணும்.
ஏ நீ பாரா.
இல்லை, அவர் பார்த்துக்கிறாரு.
யாரும் பார்க்க சொல்ல இருங்க.
தம்மு குத்தா போகிறோம், எடுத்து உப்பு காரம் பார்த்து.
கொத்தமல்லியா?
ஆமாம், கொத்தமல்லி போதும்ண்ணா. புதினா கொஞ்சம் போடு.
சஷ்டி மாட்டேங்குது.
சிறிதளவு புதினா.
கொஞ்சமாக பண்ணுவாங்க. கறி நல்லா வெந்துச்சா? கறி வெந்தாப்பா லெமன் போட்டுக்கலாம், கடைசியில் பார்த்துக்கலாம். தண்ணி தண்ணி எடுத்துதான் அந்த பாத்திரத்தில்
வாவ்.
எலும்பு போய் பார்க்கணும்.
கறி வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க.
சூடாக இருக்குல்ல,
வெந்துடுச்சு வெந்துடுச்சு, பக்காவாக வெந்துடுச்சு.
இங்கே இந்த மூலையில் இங்கே கை வைக்க இந்த ரவுண்ட் நிழல்ல.
ரெடி ஆயிடுச்சுங்களா? மட்டன் குழம்பு ரெடி.
மட்டன் குழம்பு ரெடி.
ஓகே பாய்.
போதும் போதும், லைட்டாக பண்ணலாம்.
அதாவது அவருக்கு.